ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சாருடைய கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுடைய அப்டேட் தான் பேக் டு பேக் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மியூசிக் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் அப்படின்றவர் ஃபைனலாக இருக்கக்கூடிய நிலையில் டிஓபி நம்ம ரவி கே சந்திரன் சார் தக் லைஃப்ல பண்ணுறாருல, அவர் தான் வந்து இந்த டிஓபி பண்ண போறார் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் படத்தில் மூணு மெயினான கெஸ்ட் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சூர்யா அவர்கள் இந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் நடிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து முதல் கட்டத்தில் வந்து சொல்கிறாங்க. அதாவது ஏற்கனவே கமல் சாருக்கும் சூர்யாவுக்கும் ஒரு ரோலெக்ஸ் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தும் ஒரு கெஸ்ட் ரோலாக இந்த படத்தில் சூர்யா அவர்கள் தன்னுடைய உடம்பு சிக்ஸ் பேக் கூட வராங்க. ஏன்னா இது வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படின்றதுனால ஒரு சீக்வன்ஸில் வந்து இருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப பாடி ஃபிட்டாக இருக்கிற ஒரு ரெண்டு பேர் இன்னும் வேறு இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் முதல் கட்ட அப்டேட், சரிங்களா? ஸோ யார் அப்படிங்கிறத கூடிய விரைவில் நான் வந்து நியூஸ் வந்தோன்னு சொல்கிறேன். பட் இது வந்து பெரிய ஆர்டிக்கலில் வந்துருச்சு. ஓகே, ஸோ அப்போ கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா? அடுத்து நம்ம அமரன் எடுத்தார்ல ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் டைரக்டர் வந்து கமல் சார் வந்து இந்த படத்தை கொடுத்ததுலேருந்து என்கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கல. There was zero interruptation. Okay, அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு பட்ஜெட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, ஒரு இருபது கோடி ரூபா எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டப்போ கூட மூஞ்சி சுளிக்காமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரி படத்தோட குவாலிட்டியை விட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாரே தவிர மற்றபடி நீங்கள் பணம் கேட்குறது அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்லலை. படம் வந்து நல்லா வரணும், ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்மி படம் ஒர்க் ஆகாது, இந்த ஹீரோ செத்துட்டான் அதனால் ஒர்க் ஆகாது அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. இறங்கி அடிங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம்னாரு. அதுக்கேற்ற மாதிரி படம் வந்து முந்நூறு கோடி வரைக்கும் தொற்றுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் தமிழில் கமல் சாரோடைய ஹோஸ்டிங்னால ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிருக்காங்க நம்ம மக்கள் எல்லாருமே. ஸோ பப்ளிக் ஒப்பீனியன் வந்து கேட்குறப்ப கூட நிறைய பேர் வந்து தெருவில் இறங்கி கேட்குறாங்கல்ல அந்த கேள்வியில், அப்போ கூட சொல்கிறாங்க இந்த டால் டாஸ்க் நடுவில் வந்து வந்துச்சு பொம்மை டாஸ்க், அது சரியாக ஹேண்டில் பண்ணுற விஜய் சேதுபதி வந்து ஒரு மாதிரி வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு சொல்கிறாங்க கமல் சார்லாம் இருந்திருந்தாருன்னா கேட்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக வந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும், இப்போ அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு வந்து மிடில் ஏஜ்டு கேர்ள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து ஒரு ஃபீல் இருக்குது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த வட்டம் பிக் பாஸ் வந்து முடிஞ்சிச்சு, ஸோ எந்த ஒரு டிஆர்பியும் இல்லை. So Kamal sir next season வருவார்ன்ற மாதிரி நம்ம மக்கள் நீதி மய்யம் துணைத் தலைவர் வந்து பேசியிருந்தார். ஸோ அதனால் தெரியல, மேபி வந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஒரு எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் எதில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீனு ராமசாமி டேரக்டர் இருக்கார்ல, அவர் பேசியிருக்காருங்க. அதாவது அவர் போய் ஊர் ஊராக ப்ரொமோஷன் பண்ணும்போது நான் வந்து என்னடா இது இது பண்ணுற ஒர்க் அவுட் ஆகுமான்னு நினச்சேன். பட் ஆனால் நான் ஒரு வட்டம் மகாராஷ்டிரா போயிருந்தபோது அவர் ஒரு பேட்டியில் கொடுத்துருந்தார் ஒரு இங்கிலீஷ் ஹிந்தி பத்திரிகையில். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகாராஷ்டிரா பையன் படித்து அதை தெரிஞ்சுக்கிட்டான், அப்போ தான் புரிஞ்சிச்சு அவருடைய குளோபல் நாலேஜ். ஸோ ப்ரொமோஷன்ஸ் இருந்து ஒரு படத்துக்கு வேணுங்கிறத நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகளிருடைய உரிமை தொகை கமல் சாருடைய மக்கள் நீதி மய்யம் கொண்டு வந்த ஆண்டு, அறிவித்த ஆண்டு இருபத்தி ஓராவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபது. டிஎம்கே ஏழாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு கமல் சார் எவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்காருன்ட்டு. அதே மாதிரி சுந்தர் சி அவர்கள் அவருடைய காம்பினேஷனில் அன்பே சிவம் உங்களுக்கு தெரியும். அதில் மொதல் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் ஒரு பில்டப் எதுவும் வேணான்ட்டாராம். இல்லை சார் மியூசிக் மாதிரி கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னாராம். ஆ கிளைமேக்ஸில் அப்படியே விடுங்க, ஒரு லைட்டாக அந்த ஃப்ளூட் பிட்டு அதுவே போதும்ட்டாராம். இல்லை சார் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி கொஞ்சம் ஃபீல் எடுத்துலாம் அப்படின்னு ஆடியன்ஸ் கனெக்ட் ஆயிடுவாங்க விடுங்க அப்படின்னாராம். அது பார்த்தா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ மதிக்காமல் இப்போ வந்து அன்பே சிவம் அன்பே சிவன் இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரியே குணா ரீ ரிலீஸ் ஆயிருக்கு படம். எத்தனை பேர் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். ரேகா மேம் அதை பார்த்துட்டு நான் வந்து நடித்த அந்த படம் முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சுங்கிறது எனக்கு தெரியல, அந்தளவுக்கு படம் வந்து ரொம்ப வேகமாக வந்து வருடங்கள் நகர்ந்தாலும் கமல் சார் எப்பயுமே ஒரே ஒரு விஷயம் பண்ணுவார், ரொம்ப அட்வான்ஸ்டாக பண்ணுவார். ஸோ எந்த ஒரு விஷயமும் வந்து அவருக்கு வந்து ரொம்ப நாலேஜபிளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரேகா மேம் அவர்கள் இதுதான் கமல் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ரீசெண்டாக அவங்க வந்து படம் வந்து கமலா தேட்டரில் வந்து பார்த்துருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து லியோ ஸ்கிரிப்ட் விஜய் அவர்களுக்கு நரேட் பண்ணும்போது கமல் சாரோடைய எழுதும் போது வாய்ஸ் ஓவரே கிடையாது. ரத்னா வந்து சொல்லியிருக்காரு, அவரோட ஆஸ்தான அசோசியேட் டைரக்டர் ரத்னகுமார் இருக்காருல்ல, அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் உள்ளே போகும்போது விஜய் கிட்ட வந்து நரேட் பண்ணும்போது தான் கமல் சாரோடைய அந்த கேரக்டரோடைய வாய்ஸ் ஓவர் சொன்னாராம். அப்படியே அதனால தான் அது சரியாக உட்காராமல் இருந்ததுல்ல அந்த லியோ படத்தில். கொஞ்சம் எழுதிட்டு போயிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. சொன்னீங்கன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.